TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் அறுபது லட்சம் குடும்பங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் சிறப்பு நிதி வழங்கும் வகையில் வறுமை கோடு பட்டியல் சரிபார்க்கும் பணியை வரும் பதினெட்டாம் தேதிக்குள் முடிக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. வறட்சி, கஜா புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள், அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று முதல்வர் அவர்கள் அறிவித்தார். இந்த தொகை இந்த மாதத்திற்குள் அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்றும் அறிவித்திருந்தார். இந்த திட்டத்தை விரைவாக செயல்படுத்த வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளோர் பட்டியலை வீடு வீடாக சென்று சரிபார்க்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. சேகரிக்கப்படும் விவரங்களை உடனே கம்ப்யூட்டரில் பதிவேற்றம் செய்து வரும் பதினெட்டாம் தேதிக்குள் அரசுக்கு அனுப்புமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. சரிபார்க்கும் பணியில் தற்காலிக சுகாதார பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் தொடர் செய்திகளுக்கு மறக்காம TamilTechToday சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.